முதல் ஒரு பத்து இடங்களில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எதுவுமே எனக்கு தெரிஞ்சு பெரிய தொலைக்காட்சிகளிலேயோ ஊடகங்களிலேயோ விளம்பரம் எதுவும் கொடுக்காத கல்லூரிகள் தான். ஆனால் மாணவர்கள் கவுன்சிலிங்க்கு போகும்போது அந்த கல்லூரியை தான் கேட்கிறான், அதைத்தான் பெற்றோர்கள் விரும்புகிறார்கள்னு சொன்னால் இது வந்து அங்கே இருக்கக்கூடிய இதற்கு முந்தைய தலைமுறை மாணவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை, அவர்களுக்கான தரமான நல்ல வேலைவாய்ப்பு. இப்போ இந்த கல்லூரிக்கு போனால் டிசிப்ளினாக இருக்கலாம், படிக்கலாம், சரியாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நோக்கி தானே அவன் போகிறான். அதை சீர்குலைப்பது போன்ற நடவடிக்கைகளில் மாணவர்கள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற வாதம் வைக்கப்படுது.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் சொன்ன அந்த பத்து கல்லூரிகள் தரவரிசையில் முதல்ல இருக்கக்கூடிய பத்து கல்லூரிகள் வந்து நீண்ட நாட்களாகவே இன்றைக்கி தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய பொறியியல் கல்லூரிகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதை நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். நீங்கள் சொன்ன அந்த பத்து கல்லூரிகள் வந்து விளம்பரம் படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் இவங்க வந்து நீண்ட நாட்களாக கல்லூரிகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வளாக தேர்வுக்கு வந்து ஒரு நிறுவனத்தை அழைச்சிட்டு வராங்கன்னா இவங்களுக்கு நீண்ட கால தொடர்பு இருக்குது. இப்போ இன்ஃபோசிஸ், ஹெச்சிஎல் இது போன்ற நிறுவனங்கள் இருக்குன்னா அவங்களுக்கு நீண்ட நாட்கள் வந்து ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, அவங்க அழைச்சிட்டு வராங்க.
சரி,
இன்னும் சொல்லப்போனால் இப்போ சமீப காலத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா, இது மாதிரியான பெரிய நிறுவனங்கள் கல்லூரிகளுக்குள்ளேயே வந்து வளாக தேர்வு வச்சு மாணவர்களை வந்து சேர்த்துறாங்க, பணிக்கு சேர்த்துறாங்க. ஆனால் அந்த தேர்வில் வந்து மாணவர்கள் தேர்ச்சி பெறாங்க. ஆனால் ஒரு ஆண்டு பணிக்கு சேர்ந்து ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கழித்து மீண்டும் ஒரு தேர்வு வைக்கிறாங்க.
இன்னொரு தேர்வு வச்சு வெளியில் அனுப்பிடுறாங்க.
அந்த தேர்வில் வந்து அவங்க தகுதி இல்லைன்னு வெளியேற்றப்படுறாங்க. இது வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கு. ஆனால் இன்னைக்கு சமீபத்தில் வந்து இது வெளிவர தொடங்கியிருக்கு.
சரி
இப்போ இதனுடைய பட்டியலும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
சரி, நான் அதுலேருந்து அதிலே அதுலேருந்து வரேன். இப்போ அவர் சொன்ன மாதிரியான அந்த பிளேஸ்மெண்ட்ஸில் இந்த ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய பீஸா கடைகள், இன்னும் பிற க நிறுவனங்களில் கிடைக்கக்கூடிய வேலையை கூட வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி தள்ளியிருக்கிறாங்க. மிகப்பெரிய பீஸா விற்க விற்பனை மையம், இதில் ஒரு வேலை. அதற்கு அவன் ஏன் இவ்வளோ செலவு பண்ணி பொறியியல் படித்தான் அப்படிங்கிற கேள்வி வருது. தரமான நிறுவனங்களில் தரமான ஒரு ஊதியத்தோடு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எத்தனை பேருக்கு இருக்குது? ஒன்றரை லட்சம் பேர் வெளில வரான், ஒன்றரை லட்சம் பேருக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியும், இந்த மாதிரியான மனநிலை இருக்குது இல்லை, நீங்கள் வேலைக்கு போய் ஆகணும், உடனடியாக அந்த கல்லூரியில் சீட்டு கிடைக்கலனாலே நம்ம ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டோங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை பெற்றோர்களுக்கு உருவாக்குவது அப்படிங்கிறது பெற்றோர்கள் தற்கொலை செய்யக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். மாணவர்கள் முன்னாடி தோற்று போனால் தற்கொலை பண்ணுவாங்க. இந்த முறை பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் பெற்றோர்கள்லாம் தற்கொலை பண்ணக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். அப்போ இது எவ்வளோ ஆபத்தான ஒரு மனநிலை.
கண்டிப்பாக இது ஆபத்தான மனநிலை தான். அதே மாதிரி தினேஷ் சார் சொல்லும்போது அந்த பிளேஸ்மெண்ட் ஒன்று சொன்னார். அதாவது இந்த லாங் டேர்ம் அசோசியேஷனில் தான் வந்து கம்பெனிஸ் வருது அப்படிங்கிறத. அது வந்து நான் கொஞ்சம் டிஃபர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நல்ல கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையோ அந்த அசோசியேஷனை பேஸ் பண்ணி ஒரு காலேஜுக்கு வரதே கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஓன் அக்ரெடிடேஷன் க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. அவங்க காலேஜஸை முதல்ல அசஸ் பண்ணுறாங்க. அது வந்து மார்க்கை பேஸ் பண்ணி மட்டும் கிடையாது. எல்லா ஆஸ்பெக்ட்ஸ் நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து நல்ல ஃபேக்கல்ட்டி இருக்காங்களா, என்னென்ன மாதிரி ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸு, என்னென்ன மாதிரி ஃபண்டிங் கிடச்சிருக்கு அந்த பர்டிகுலர் காலேஜுக்கு அப்படின்னு பார்த்து அவங்களோட லாங் ஸ்டாண்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு தான் ஆர்கனைசேஷன்ஸே ஒரு காலேஜை சூஸ் பண்ணுறாங்க. அதனால் அந்த லாங் டேர்ம் அசோசியேஷன்றதை பற்றி மட் வச்சு மட்டும் they do not come. அது ஒரு பாயிண்ட் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
இல்லை, இதில் எனக்கு இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்கிறதுல, பொறியியல் படிக்கக்கூடிய பெரும்பாலான மாணவர்கள் வந்து நீங்கள் ஒரு ஆய்வு சார்ந்தோ அடுத்த கட்டத்துக்கு நகர்றதோ இருக்குல்லையே, நீங்கள் ஆண்களை விடுங்க, பெண்கள் எடுங்க, பெண்கள் ஒரு இளங்கலை முடித்த பிறகு முதுகலை படிப்புகளுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
ம்
ஒரு மாணவன் முடிச்சுட்டு வர்றான், நாலு வருஷம் நீங்கள் ஒரு சிலபஸை சொல்கிறீங்க, நாலு வருஷம் முடிச்சு வேலைக்கு போகும்போது அங்கே ஃபுல்லி அப்டேட்டட், அது வேற ஒரு தரத்திற்கு வந்து மேம்படுத்தப்பட்ட ஒரு இதுவாக இருக்குது. இவன் ரொம்ப பின்தங்கி இருக்கிறான். இவன் படிச்சுட்டு போனது வேற, அங்கே இருக்கக்கூடிய விஷயம் வேறையா இருக்குது ஆர்கனைசேஷனில்.
ஆர்கனைசேஷனில் சொல்கிறீங்க.
இந்த சிக்கல்களை அவன் எதிர்கொள்ள வேண்டியிருக்குது. துறை சார்ந்த பிராக்டிக்கல் நாலேஜ் அவனுக்கு பெரிய அளவில் இங்கே எந்த கல்லூரியிலுமே கொடுப்பதில்லை. தியரியை மட்டும் படிக்க சொல்கிறாங்க, எழுத சொல்கிறாங்க, மதிப்பெண்கள் வருகிறது. அவன் வெறும் மதிப்பெண்களை மட்டும் எடுத்த ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு ஒரு இயந்திரத்தினுடைய ஒரு உதிரிப்பாக மாதிரி தான் அவன் வெளியில வர்றான். அதானே உண்மை.
அந்த எந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா சார், எந்த கல்லூரியிலும் இல்லை அப்படிங்கிறத நான் கொஞ்சம் மறுக்க விருப்பப்படுறேன்.
ம் ம் ம்
நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நல்ல காலேஜஸ் பார்த்தீங்கன்னா தியரி மட்டுமே நாங்கள் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. சில காலேஜஸ் நான் பேர் சொல்ல விரும்பலை, நாங்கள் அந்த டாப் டுவெண்ட்டின்னு வச்சுக்கோமே, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டாப் டுவெண்ட்டி காலேஜஸ் நாங்கள் தியரி மட்டுமே சொல்லிக் கொடுக்கறது இல்லை.
ம்
நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அவங்களுக்கே வந்து ப்ராஜெக்ட்னு ஒன்று கொடுக்கும்போது ஒரு கான்டெஸ்ட் மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கான்டெஸ்ட் வச்சு ரொம்ப அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் பீப்புளை வர வைக்கிறோம். நாங்களே வந்து காம்படிஷன் வச்சு ப்ரைஸ்லாம் கொடுத்துக்கிறது இல்லை, இண்டஸ்ட்ரியிலேருந்து வர சொல்கிறோம். அவங்க தான் வந்து எது பெஸ்ட் ப்ராஜெக்ட்னு சொல்கிறாங்க. We call அந்த வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் காலேஜுக்கு கூப்பிட்டு நல்ல ப்ராஜெக்டாக இருந்தால் நாங்களே ஃபண்டிங் கொடுக்க ஏற்பாடு பண்ணுறோம். சில சேர்மன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க பசங்க கிட்ட, நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் சீக்கராக இருக்காதீங்க, எம்ப்ளாய்மெண்ட் ப்ரொவைடராக இருங்க, உங்களுக்கு ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நாங்கள் பண்ணுறோன்னு சொல்கிற காலேஜஸ் நிறைய இருக்குது. அதனால் எந்தன்றதை வந்து நான் டிஃபர் ஆகுறேன்.
சரி, ஆனால் இதில் நான் ஒரு ஒரு சின்ன இடைவேளைக்கு போயிட்டு வரேன், ஒரு சின்ன கருத்தோடு. அப்துல் கலாம் இங்கே எல்லோரும் மேற்கோள் காட்டி பேசக்கூடிய ஒரு நிலையில் அவர் அரசு பள்ளியில் படித்து அரசு கல்லூரிகளின் மூலமாகவே பயின்று ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு விஞ்ஞானியாகி இன்றைக்கு முதல் குடிமகனாகவும் இருந்து மறைந்து போனார். இன்றைக்கு ப தனியார் கல்லூரிகளில் பல லட்சங்களை கொட்டி படிக்கக்கூடிய எத்தனை மாணவர்கள் இந்த மாதிரி ஆய்வுகள் சார்ந்து புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய, சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடிய ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய மாணவர்களை எத்தனை மாணவர்களை இந்த கல்லூரிகள் உருவாக்கி இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறேன். ஆகச்சிறந்த உதாரணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இடைவேளைக்கு பிறகு அந்த கேள்வியோடு நகரலாம். பெற்றோர்கள் தொடர்ந்து பொறியியல் கல்லூரிகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை என்றும் பார்க்க முடிகிறது. இந்த நிலை ஒருபுறம் இருக்க, மறுபுறம் தினேஷ் சொன்ன மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான இடங்களும் இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் நிரப்பப்பட்டிருக்கின்றன. கல்வியை சார்ந்து இன்னமும் பெருக்கிக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன மாணவர்கள்? ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். பொறியியல் கல்லூரிகள் என்னுடைய சேர்க்கை விகிதம் அதிகரிக்கிறதா குறைகிறதா? பெற்றோர்கள் எதை தரமான பொறியியல் கல்லூரி என்று எடுத்துக்கொள்கிறார்கள்? இதுவே இன்றைய விவாத பொருளாக இருக்கிறது. பேராசிரியர் லெனினிடம் நீங்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பட்டியல் இன்னைக்கு வந்திருக்குது. முதலில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரி தொண்ணூற்றேழு விழுக்காடு அவங்களுடைய தேர்ச்சி விகிதம், தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு வச்சிருக்கிறாங்க. அறுநூற்றி முப்பத்தி ஐந்து மாணவர்கள் அங்கே படித்ததில் அறுநூற்றி பதினாறு மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சதாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரி இருக்குது. சில கல்லூரிலாம் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போது மாணவர்கள் இருக்கிறாங்க, நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து பேர் வரைக்கும் அதில் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த அளவிற்கான தேர்ச்சி விகிதம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதானே பெற்றோர்கள் ஆர்வத்தோடு அங்கே சேர்க்கக்கூடிய இயல்பான ஒரு நிலை இருக்கும்.
இல்லை, இது அதுதான் சொல்லணும்ல, மறுபடியும் மறுபடியும் ஒரு வணிக சிந்தனையோடு இந்த கல்வியை நம்ம பார்க்குறோம், அல்லது அப்படி ஒரு கருத்தை வந்து பெற்றோர்களுக்கு கூட நம்ம வந்து உருவாக்குறோம். அதாவது உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல்லாடலுக்குள்ள அந்த பிள்ளைகளுடைய கனவுகளும் ஆசைகளும் நசுக்கப்பட்டதை பற்றி யாருமே பேசுறதில்லை. இப்போ இன்றைக்கு வந்து முன்னணி நிறுவனங்கள் அல்லது முன்னணி கல்லூரிகள்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களை தேர்வு செய்யும் போது ஏன் மறுபடியும் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க?
ம்
இப்போ நிறுவனங்கள் வந்து ஒரு வளாக தேர்வு எதுக்கு நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது?
ம் ம்
அப்போ என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த நாலாயிரம் பேர் பாஸ் பண்ணுறாங்க, ஆனால் நாலாயிரம் பேருக்கும் இதே முன்னணி நிறுவனங்கள் வேலை கொடுக்க தயாராக இருக்கா? இப்போ இங்கே என்ன ஒரு மோசடி நடக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க வந்து எங்கள் கல்லூரியில் படித்தா நூறு சதவீதம் வேலை அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பர உத்தியாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் என்ன ஒரு வாதத்தை வைக்க விரும்புகிறோம் அப்படின்னா, எங்கள் பொருள் சிறந்த பொருள் அப்படின்னு ஒரு நல்ல பொருளை உற்பத்தி செய்ய வேண்டிய நிறுவனம் விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒவ்வொரு வளாகத்திற்குள்ளேயும் பார்த்தீங்க கல்லூரிகளில், அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் கூட இன்றைக்கி இருக்குது. என்னென்னா வந்து பிளேஸ்மெண்ட் சென்டர் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு லாபி தான். நீங்கள் வந்து திறமைக்காகவோ தகுதிக்காகவோ அவங்க வந்து எடுக்கிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் இவ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய் கட்டணத்தை வசூலிக்கும் போது அதில் ஹெச்ஆருக்கு கொடுக்க வேண்டிய காசையும் சேர்த்து தான் வசூலிக்கிறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு வியாபார உத்தி தானே தவிர, அதனால் நாங்கள் தரமான ஆட்களை உற்பத்தி செஞ்சுருக்கோம், அதனால் தரமான நபர்கள் இருக்கிறனால உடனே வேலை கிடைச்சிருது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் ஹெச்ஆருக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறீங்கிறத பொறுத்து தான் ஒரு கல்வி நிறுவனத்தில் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும் கிடைக்காம போகிறதும் இருக்குது. அதனால் இன்றைக்கி இதுக்குள்ளே வந்து தகுதி திறமை அப்படின்னு பேசுகிறதோ இல்லை கட்டுப்பாடுகளினால தான் இப்படிப்பட்ட மாணவர்கள் உருவாகிறாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து ஒரு மோசடியான வாதம் தான்.
ஏமாற்று வேலைங்கிறீங்க. சரி சசிரேகா, அவர் சொல்லக்கூடிய, நான் வரேன் தினேஷ், அவர் சொல்லக்கூடிய வாதத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்கிற மாதிரி ஹெச்ஆருக்கு இது கொடுக்கறதுனால தான் அப்படிங்கிறத ரொம்ப கடுமையான வாதமாக தான் நான் அதை பார்க்குறேன்.
சரி,
ஒரு ஹாஷான ஒரு இதை சொல்லியிருக்காரு அவர். ஆக்சுவலி அவங்களும் ஒரு எம்ப்ளாயி தான். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஹெச்ஆர் மேனேஜர்ஸுமே ஒரு எம்ப்ளாயி தான். என்னதான் அவங்க கிட்ட காசு கொடுத்தாலும் அவங்க வந்து தரமில்லாத பசங்களை எடுக்க முடியுமா?
அப்போ கொடுக்குறாங்க, அப்போ கொடுக்குறாங்க, என்னதான் கொடுத்தாலும் அப்படிங்க.
அப்படி அப்படி நான் சொ அவரோட வாதத்துக்கு இல்லை இல்லை சார், அவரோட வாதத்துக்கு சொல்கிறேன், அப்படி சொல்கிறேன்.
ஓகே ஓகே, அவருடைய வாதத்துக்கு ஒருவேளை கொடுத்திருந்தால் அப்படி சொல்றீங்க. சரி
அவரோட வாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஹெச்ஆர் மேனேஜருக்கு வந்து காசு கொடுத்து தான் அவங்க பசங்களை எடுக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க
இல்லை, என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் வந்து தரமான மாணவர்களை உற்பத்தி பண்ணுறோம் உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் வளாக தேர்வு வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
சிம்பிள் சார்,
இது இன்னொன்று,
எல்லாருக்குமே
சிம்பிள்.
இந்த தேர்ச்சி விகிதத்தை பற்றி பேசுகிறோம்.
தரமான கல்வி கொடுத்தா
ஒரே நிமிஷம் நான்
ஒரு
நீங்கள் மறுபடியும் தேர்வு வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே, எல்லாருக்கும் வேலை டைரெக்டாக கொடுத்துடலாமே.
கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இப்போ ப்ளஸ் டூ ஒரே செகண்ட் சார்,
இப்போ நீங்கள் கோல்டு மெடல் வாங்கினவங்களே கூட, இன்னும் சொல்ல போனால் கல்லூரியிலே முதலாக வந்தவர்கள் கூட வளாக தேர்வில் பல பேர் வந்து வெற்றி அடைகிறது இல்லை.
ஒரே
அப்போ முழுக்க முழுக்க ஒரு இயந்திரத்தனமான சிந்தனையை மூளைக்குள்ளே சொருகி இருக்கிறமே தவிர சுயமாக சிந்திக்கிற, சுயமாக எதையும் லாஜிக்கலாக திங்க் பண்ணுற அந்த ஆற்றலை வந்து இந்த கல்வி முறையில் இவங்க உருவாக்குறது இல்லைங்கிறதான் அடிப்படையான வாதம்.
இப்போ சார் சொல்கிற பாயிண்ட் பிரகாரம் எதுக்கு இன்னொரு தேர்வு வைக்கிறாங்க, வளாக தேர்வுன்னு கேட்குறாரு. ப்ளஸ் டூ வரைக்கும் அவங்க படிக்கிறது வேறு சார். மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தான் அவங்க எப்பத்துலேருந்தோ படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்கள வந்து ரேட் பண்ணி அதுக்கு பேஸ் பண்ணி காலேஜ் எடுக்கிறாங்க. காலேஜுக்கு வந்துட்டா டிஃப்ரெண்ட் டிசிப்ளின்ஸ், ஒரே இது எல்லாருமே காமன் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறது இல்லையே. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது அதில் அவங்க எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கறதுக்காக தான் அந்த வளாக தேர்வு.
சரி,
இன்னொன்று, ப்ளஸ் டூ வரைக்கும் நல்லா படிக்கிற பசங்க காலேஜ்லையும் நல்லா படிக்கணுன்றது அவசியம் கிடையாது. அந்த கவனச்சிதறல் வந்து இருக்கிறது நேச்சுரல். அந்த கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் காலேஜஸே வந்து கொஞ்சம் அந்த கண்டிப்பை காட்ட வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். அதாவது ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறாங்க, படிப்பு தான்.
இல்லை, இங்கே இவங்க பேராசிரியர் சொல்கிற கருத்தை நான் மறுக்கிறேன்.
ஒரே நிமிஷம் சார்,
ஏன்னா கொஞ்சம் கண்டிப்பெல்லாம் இல்லை. நீங்கள் க கடந்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இதே தரப்படுத்தப்பட்டிருக்கிற முதல் பத்து இடங்களில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் வளாக கலவரங்கள் வந்திருக்கு.
ம்
என்ன காரணம்? அக்கொடிய அடக்குமுறை, மாணவர்களுடைய சுயமான ஆளுமையை சிதைக்கிற ஒரு முயற்சி.
இல்லை, அதை ஏன் அடக்குமுறையாக பார்க்குறீங்க, டிசிப்ளினா ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அதே தான்
இல்லை, அது டிசிப்ளின் இல்லை, அது முழுக்க முழுக்க மாணவருடைய சுயமரியாதைக்கு எதிரான ஒரு செயலாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் குண்டர்களை வைத்து நடத்தக்கூடிய கல்லூரிகள் தான் இன்றைக்கு வந்து நிறைய இருக்குது. இந்த அந்த கல்லூரிகளை தான் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து டிசிப்ளினான காலேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, நான் நான் சமீபத்தில் நான் சமீபத்தில் ஒரு தனியார் கல்லூரிக்கு போயிருந்தேன்.
நாள் முழுக்க நான்
வேற ஒரு மாணவன் அங்கே சேர்க்கிறதுக்காக போயிருந்தேன். அங்கே நீங்கள் சொன்ன மாதிரியான மிக வலிமையான உடல் வலியும் வலிமையோடு கூடியவர்கள் சஃபாரி உடையில் அங்கே வந்து ஏராளமான பேர் இருந்தாங்க. ஒரு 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 பெற்றோர் அங்கே சொன்ன வார்த்தை, ஒரு பெற்றோர் ஒரு தந்தை சொல்கிறாரு, ஃபீஸை கட்டி இன்றைக்கே சேர்த்துருங்க சார், பையன் வெளியில் ஆறு மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியாது அப்படின்னு கூட்டு போய் அவரை காட்டுறாரு. பாருங்க, எந்த பையனாக இருந்தாலும் சரி தான் உள்ளே போன்னு விரட்டி விட்ருவாங்க, கரெக்டாக படிக்க வச்சுருவாங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஒரு பேரண்ட்டு அதை தான் விரும்புகிறாங்கிறேன் நான். ஒரு
இல்லை,
இதை ஒரு இல்லை
ஒரு ஒரு
அது அதுதான் சொல்கிறேன்.
ஒரு நிமிடம்.
மாணவன் ஆறு மணிக்கு மேலே வெளியில சுத்துறதும் சுதந்திரம்ங்கிற பேர்ல சீரழியக்கூடிய ஒரு பதின் பருவத்து மாணவனை செழுமைப்படுத்த வேண்டிய ஒரு சாமபேத தான தண்டம் வாங்குற இல்லையா, இதை பயன்படுத்துவதில் என்ன பிழைன்னு கேட்குறாங்க அவங்க.
இல்லை இல்லை, இது வந்து கட்டுப்பாடு கிடையாது. முழுக்க முழுக்க மாணவர்களுடைய சுய ஆளுமையை அழிக்கிற முயற்சி. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமான தனித்துவத்தை அழிச்சிட்டு அவனை வந்து ரொம்ப மோனோவாக மோல் பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் ஒரு முதலாளித்துவ சிந்தனைங்கிறது. ஒரு லாபம் சம்பாதிக்கிற, ஒரு பணம் சுரக்கிற எந்திரமாக மாத்திரம் வந்து நீங்கள் மாணவர்களை உருவாக்குறது கண்டிப்பாக வந்து அது வந்து மாணவருக்கும் நல்லதில்லை, பெற்றோருக்கும் நல்லதில்லை.
சார் சரி
சார். அது அது ஏன்
இப்போ பெற்றோர்
வர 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 உடனே வர
அது ஏன் வந்து நீங்கள் நேரோ இதுவாக பார்க்குறீங்க? பாயிண்ட் பார்க்கும்போது இந்த சொல்கிற காலேஜஸ் எல்லாமே படிப்பை பற்றி மட்டும்தான் சொல்கிறாங்கன்றதை மட்டும்தான் பார்க்குறீங்களே தவிர அவங்க பண்ணக்கூடிய மற்ற ஆக்டிவிட்டீஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் வெளியிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வருது, இண்டஸ்ட்ரி பீப்புளை கூட்டிகிட்டு வருது, ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட்டு.
சார் இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றைக்கு அன்றைய நிலவரப்படியே சொன்னார். இன்னைக்கு அவர் வேலை அதிகரிச்சிருக்கும். கபில் சிபல் ஒரு விழாவில் பேசுகின்ற பொழுது சொல்றாரு, நம்மிடம் மூவாயிரம் பொறியியல் கல்லூரிகள் இருக்கின்றன. இவர் இந்த மூவாயிரம் பொறியியல் கல்லூரியில வந்து ஐந்து லட்சம் மாணவர்களை நம்ம உற்பத்தி, அந்த அந்த வார்த்தை அப்படி தான் சொல்றாரு, நம்ம உற்பத்தி செஞ்சு வெளியில் அனுப்புகிறோம். இந்த அளவுக்கு பரவலாக பொறியியல் கல்லூரிகள் வந்திருப்பது தரத்தை மிகவும் சீர்குலைத்திருக்கிறது. தரமான மாணவர்களை நம்மால் கொடுக்க முடியல. மிக பிரபலமான நிறுவனங்கள் நூறு கல்வி நிறுவனங்கள் வளாகங்களில் நடத்திய வளாகத் தேர்வில் ரொம்ப அது ஒரு ஆய்வாக செஞ்சிருக்கிறாங்க. பத்திலிருந்து இருபது மாணவர்களை மட்டுமே அவர்களால் தகுதியானவர்களாக தேர்ந்தெடுக்க முடிந்திருக்கிறது. இது மிகவும் மோசமான ஒன்று. இந்த நிறுவனங்கள் தரமான கல்வியை கொடுக்க தவறிவிட்டன கபில் சிபல் சொல்றாரு. நூறு வளாகங்களில் நடத்திய தேர்வில் பத்துலேருந்து இருபது பேரை தான் அவங்களால செலக்ட் பண்ண முடியுதுன்னு சொன்னா நம்ம எதை நோக்கி நகர்த்துறோங்கிற கேள்வியை தான் லெனின் வைக்கிறார்.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்கிற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பொறுத்து பார்த்தா அவர் சொல்கிற பிரகாரம் yes it is towards business தான்.
ம்
ஆனால் அது என்னன்னா எல்லா கல்லூரியுமே நம்ம அப்படி பண்ணிட முடியாதுன்றது தான் என் பாயிண்ட். சி, ஒரு பிஸ்னஸ் எடுத்தால் நல்ல ஆர்கனைசேஷன்ஸ் நல்ல காலேஜஸும் இருக்கும், இந்த மாதிரி காலேஜஸும் இருக்கும். அது யாரோட ரெஸ்பான்சிபிலிட்டினா பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸ். ஸ்கூலில் படிக்கிற டீச்சர்ஸ் கூட கைட் பண்ணுவாங்க. நீங்கள் முதல்லயே விசாரிங்க, காலேஜ் எப்படின்னு விசாரிங்க, அவங்க என்ன மாதிரி ஃபோக்கஸில் போகிறாங்கன்றது விசாரிங்க, அவங்க கம்ப்ளீட்லி மணி மைண்டட் தானா, என்ன மாதிரி கொடுக்குறாங்கன்னு விசாரிங்க. விசாரிச்சுட்டு நல்ல கல்லூரியில் போங்க. இப்போ சமீபத்தில் ஐஐடியோட ரிசல்ட் வந்து சண்டே வந்தது. Ten thousand five hundred odd student seats தான் இருக்குது. அதுக்கு எவ்வளோ பேர் அவங்க எலிஜிபிள் எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்கன்னா ஒன் is to three ரேஷியோவில், அதாவது ஒரு சீட்டுக்கு மூணு பேர். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பக்கா ஐஐடி is the top மோஸ்ட்னு சொல்கிறோம் காம்படிட்டிவ் எக்ஸாம். அங்கேயுமே it is based on marks தான் சார்.
இல்லை, அது அதுதான் கேட்குறேன். அங்கே அங்கிருந்து வரக்கூடியவர்களை நீங்கள் உதாரணம் காட்ட முடியும். இன்னைக்கு ரகுராம் ராஜன் இருக்கிறார், ஐஐடிலேருந்து வந்தாருங்கிறோம் இல்லையா? ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு மிக தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களை ஐஐடியும் ஐஐஎம்மும் உற்பத்தி பண்ணியது அங்கிருந்து வந்த மாணவர்கள் நம்ம பெருமையாக சொல்கிறோம். ஜேஎன்யூலேருந்து வந்தாங்க, ஐஐடிலேருந்து வந்தாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தனியார் பொறியியல் கல்லூரிகளிலிருந்து வெளிவந்த மாணவர்கள் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொசைட்டிக்கு பண்ணியிருக்கிறான், இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்கிறான்னு உங்களால் யாரை அடையாளம் காட்ட முடியும்னு நான் கேட்குறேன்.
இல்லை, இது என்ன சிக்கல்னா, இன்றைக்கு வந்து நீங்கள் ஐஐடியை வந்து முன்னுதாரணமாக சொல்கிறோம்.
யாரையுமே கவர்மெண்ட்டை தான் சார் சொல்ல முடியும்.
உலக அளவில் தரப்படுத்தப்பட்ட பட்டியல்களில் இப்போ பல்கலைக்கழகங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூறு முதல் இரநூறு இடங்களில் இந்தியாவில் இருக்கிற எந்த பல்கலைக்கழகமோ எந்த கல்லூரியுமோ இல்லை, இன்க்ளூடிங் ஐஐடி, ஐஐஎம். அதனால் வந்து இந்த நிறுவனங்கள்லாம் தரமான நிறுவனங்கள் என்று சொல்லுவதே ஒரு மோசடியான பிரச்சாரமாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா அது ஒரு தனி மனிதனுடைய ஆளுமை திறன் சார்ந்தது தானே தவிர ஒரு நிறுவனத்தினுடைய பெயரினால யாருக்கும் அப்படி வரப்போகிறதில்ல. அது ஒருவேளை நிறுவனங்கள் அப்படி தரமாக இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய நிறுவனங்கிற அந்த மாயை கட்டி எழுப்பியிருக்காங்க. அது முற்றிலுமாக ஒரு சமூக நீதி மறுக்கப்பட்ட இடங்கள் தான் ஐஐடி, ஐஐஎம். எல்லாருக்குமே வாய்ப்பு தராமல் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும் ஒரு எலைட் குரூப் மட்டும் கொடுத்துட்டு இவங்கெல்லாம் பெரிய அறிவாளிகள்னு நாம தான் சொல்லிக்கிறோம். அப்படின்னா அப்போ தரப்படுத்தப்பட்ட இரநூறு பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியலில் ஏன் இவங்க வரல?
சார்
அப்போ தரம்ங்கிறது என்னவா இருக்குது?
சார் நம்
தரம்ங்கிறது ஒரு தனி மனிதனுடைய பகு பகுத்தறிகிற திறனை பொறுத்தும் ஆளுமை பொறுத்தும் இருக்குதே தவிர ரொம்ப குறைவாக இருக்குது.
அது அதற்கான வாய்ப்பு இங்கே குறைவாக இருக்குது அப்படிங்கிறீங்க தினேஷ்.